Hi friends, welcome back to my channel. நம்ம வீட்டில் ஆணி அடிக்க முடியாத அதே சமயத்தில் ஆன்லைன்லேயும் அதிக விலை கொடுத்து நம்ம ஒரு சில பொருட்கள் வாங்குவோம். ஸோ அதிக விலை கொடுத்து ஒரு சில பொருட்கள் வாங்காமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸுக்காக இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் ஷேப்பில் இருக்க ஃபுட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்ததுக்கப்புறம் வந்து மூடியை கழட்டிடலாம். கழட்டினதுக்கப்புறம் வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே மேல் போர்ஷனில் ஒரு பா ஷேப்புக்கு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வரைஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு நைஃபை வந்து அடுப்பில் வந்து நீ கேஸ் அடுப்பில் சூடு காட்டி இந்த வரைஞ்ச இந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து விருப்பப்பட்ட இந்த மூடிக்கு மேலே என்ன நீங்கள் ஸ்டிக்கர்ஸோ எதுனா வந்து ட்ரா பண்ணிக்கலாம், அழகாக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃபேப்ரிக் கண்டெய்னர் இந்த மாதிரி வாங்கினேன். ஸோ அதுலேருந்து ஸ்டிக்கர்ஸ் வந்து டெடி பேர் நல்லா அழகாக இருந்துச்சு. சரி அதை கட் பண்ணி ஒட்டிக்கலாம்னு சொல்லி தான் நான் கட் பண்ணி அதில் ஒட்டுறேன். இங்கே விருப்பப்பட்ட குட்டீஸ்க்கு வந்து என்ன ஸ்டிக்கர்ஸ்லாம் கூட வச்சுருப்பாங்களோ, ஸோ அதை கூட நீங்கள் அழகாக அதில் ஒட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து நல்லா அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒட்டியாச்சு. ஒட்டினதுக்கப்புறம் வந்து இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வாஷ்ரூம் ஆகட்டும் இல்லை கிச்சன் ரூம் ஆகட்டும், ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா ஆணி அடிக்க முடியாது. அந்த ஆணி அடிக்க முடியாத பிளேஸில் வந்து நீங்கள் அழகாக இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர் ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், டபுள் டேப்பு ரெண்டு சைடு இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி இதை வந்து நான் வாஷ்ரூமில் தான் இந்த மாதிரி ஒட்ட போகிறேன். ஸோ எங்களோட வாஷ்ரூமில் பார்த்திங்கன்னா ஆணி அடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறம் வந்து அழகாக இதில் டூத் ப்ரஷ்லாம் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நீங்கள் இப்படி கூட வச்சுக்கலாம், அப்படின்னா வந்து ப்ரெஷ்ஷை வந்து கீழ் போர்ஷனில் கூட கவுத்தி கூட வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிரும். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்க ஃப்ளாட்டான ஒரு ஃபுட் கண்டெய்னராக எடுத்துக்கோங்க. மேல் போர்ஷன் அதாவது மூடி பகுதியை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கீழ் போர்ஷனை இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு கார்ட்போர்ட் அட்டை எடுத்துக்கோங்க. அந்த கார்ட்போர்ட் அட்டை அளவு எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபுட் கண்டெய்னரை விட கொஞ்சம் அகலமாக இருக்கணும், நீளமாகவும் இருக்கணும். இப்போ பாருங்கள், மேல் போர்ஷன் இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறம் வந்து கன் க்ளூ வச்சு இந்த மாதிரி இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிக்குங்க. ஸோ கார்போர்ட் அட்டையில் ஒரு ஹோல்ஸுமே போட்டு வச்சுட்டேன். இப்போ இது பாருங்கள், என்னோடய கிச்சன் ரூமில் குட்டி குட்டி திங்ஸ்லாம் போடுறதுக்கு நான் இதை யூஸ் பண்ண போகிறேன். அழகாக இங்கே பாருங்கள், ஆணி அடிக்க முடியாத இடத்துல இந்த மாதிரி நீங்கள் டபுள் டேப்பு கூடி ஒட்டிட்டு அழகாக இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், வெயிட்லெஸ் இல்லாத இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ்லாம் வந்து அடிக்கடிக்கு தேவைப்படக்கூடிய இந்த திங்ஸ்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஆணி அடிக்காத இடத்துல வந்து அழகாக நம்ம சூப்பராக ஒரு ஹேங்கர் மாதிரி ரெடி பண்ணியாச்சு.
அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளாக் கலரில் நீளமான ஃபுட் கண்டெய்னர் எடுத்துங்க. இதில் வந்து குட்டி குட்டி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் ஸ்ட்ரெயினர் இல்லை அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரெயினராக யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், வெஜிடபிள்லாம் கழுகுறதுக்கு, கொத்தமல்லி கழுகுறதுக்கு, ஸோ இந்த மாதிரி கார்ன்லாம் கழுகுறதுக்கு கூட நீங்கள் இந்த ஃபுட் கண்டெய்னரை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கழுகுனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா கூட தண்ணி அழகாக வடிஞ்சிரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ஃபுட் கண்டெய்னரோட மூடியெல்லாம் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, மோஸ்ட்லி நம்ம வீட்டிலலாம் வந்து குழம்பு, பொரியல், ஒரு சில சின்ன சின்ன பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ மாவெல்லாம் மீதமாயிடுச்சுன்னா தனியாக ஒரு இந்த மாதிரி பவுலில் போட்டு வைப்போம். பவுலில் போட்டு வைக்கும்போது என்ன ஆகும்னா, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து மூடி வந்து நம்ம வீட்டில் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் எதனா ஃபுட்டை வாங்கணும்னா இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர் இருந்துச்சுன்னா மூடியை தூக்கி போடாமல், இப்போ பாருங்கள், நான் சாம்பார் அதுக்கப்புறம் மாவு தான். ஸோ இந்த மாதிரி மூடி மாரி நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்று கூட வச்சுக்கலாம். அழகாக வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். பார்க்கும்போது என்ன பொருள் வச்சுருக்கோன்றது அழகாக நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதே சமயத்தில் எல்லா சின்ன சின்ன, அதாவது நம்ம பாத்திரம்லாம் விளக்குறோம் அப்படின்னா அதில் இருக்க பொரியலோ குழம்போ இந்த மாதிரி தனியாக வந்து கொட்டரை ஊற்றி வைப்போம். ஸோ இந்த மாதிரி ஊற்றி வைக்கும் போது தனியாக அதுக்குன்னு மூடி தேவைப்படும். நீங்கள் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபுட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மேல் போர்ஷன், அதாவது அந்த மூடி போர்ஷனுக்கு கீழே கொஞ்சமாக லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் தான் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால ஸ்பேஸுமே நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படாத. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் மூடியே நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே அந்த மூடி போர்ஷனில் மேல் போர்ஷனில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு மூடி மேலே இன்னொரு வாட்டர் பாட்டிலுமே வந்து நம்ம இப்போது கன் க்ளூ வச்சு ஒட்ட போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் ஒட்டிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த வீடியோ எல்லாமே வந்து மணி சேவிங் டிப்ஸு, ஆணையே அடிக்காமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எப்படி வீட்டில் இருக்க பொருளை வச்சு எல்லா பொருளுமே வந்து நம்ம எடுத்து வைக்கலான்றதை இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒட்ட வச்சாச்சு. திரும்பியும் வந்து பேக் சைடில் கன் க்ளூ வச்சு செவுத்துல இந்த மாதிரி ஒட்டிட்டு ஒட்டினதுக்கப்புறம் வந்து இதில் வந்து இந்த மாதிரி ஃப்ளக் பாயிண்ட்லாம் அழகாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, thanks for வாட்சிங்.